இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் யூத் டெஸ்ட் தொடரின் முதல் போட்டியில் வரலாற்று சாதனை படைக்கப்பட்டது. இந்தியா அண்டர் nineteen மற்றும் இங்கிலாந்து அண்டர் nineteen அணிகளுக்கிடையேயான நான்கு நாள் டெஸ்ட் ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. இந்த போட்டியில் இரு அணிகளும் சேர்த்து ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றேழு ரன்கள் எடுத்து புதிய உலக சாதனை படைத்தனர். இதற்கு முன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று இல் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கிடையே செல்ம்ஸ்ஃபோர்டில் நடந்த டெஸ்டில் ஆயிரத்து நானூற்று முப்பது ரன்கள் சேர்க்கப்பட்டதே அதிகபட்சமாக இருந்தது. பெக்கென்ஹாமில் நடைபெற்ற போட்டியில் இந்தியா எழுநூற்று நாற்பத்தெட்டு ரன்களும் இங்கிலாந்து எழுநூற்று ஐந்து ரன்களும் எடுத்தனர். இந்த போட்டியில் வைபவ் சூர்யவன்ஷி முதல் இன்னிங்ஸில் பதினான்கு ரன்களுக்கு ஆட்டமிழந்தாலும் இரண்டாவது இன்னிங்ஸில் எழுபது ரன்கள் அடித்து அரைசதம் கடந்தார். மேலும் சிறப்பாக பந்து வீசி இரண்டு விக்கெட்டுகளும் பெற்றார். இதற்கு முன் இரு அணிகளுக்கும் இடையில் நடைபெற்ற ஐந்து போட்டிகளைக் கொண்ட ஒரு நாள் தொடரிலும் வைபவ் சிறப்பாக ஆடி நூற்று நாற்பத்து மூன்று ரன்கள் குவித்து டாப் ஸ்கோரராக இருந்தார். இதனையடுத்து அந்த தொடரில் இந்தியா மூன்றுக்கு இரண்டு என்ற கணக்கில் வென்றது. இந்த போட்டிகளில் வைபவ் சூரியவன்ஷிக்கு ஒவ்வொரு போட்டியிலும் பிசிசிஐ இருபது ஆயிரம் ரூபாய் ஊதியம் வழங்கியது. ஐந்து ஒருநாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகள் சேர்ந்து ரூ புள்ளி ஒன்று புள்ளி நான்கு லட்சம் சம்பாதிக்க வாய்ப்பிருக்கிறது என கூறப்படுகிறது.